ஏங்க, இது என்ன மாத்திரை? கிச்சன்ல இருந்தது.
கூட இதுவா? இது கேஸ் பாரு மாத்திரை.
ஓ, இதனால தான் என் வீட்டு கேஸ்லாம் காலி ஆகுதோ? போய் குப்பையில போடியா.
அம்மா அண்ணியத்துவா.
ஏ, நீ என்ன என் புருஷனா ஆர்டர் போடுற? நீயே போய் மொண்டு குடிச்சுக்க.
ஓ, புருஷனா ஆர்டர் போடலாமோ? இந்தாப்ல பாப்பா தண்ணி இருக்குதுல்ல, மொண்டு கூட.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அண்ணா, பிரியாணில பீஸே இல்லைண்ணா.
பிரியாணில பீஸ் இல்லையா? ஏமா பீஸ் இல்லாம எப்படிம்மா பிரியாணி கொடுப்பாங்க? மாஸ்டர் வச்சு தானே கொடுத்துருப்பாரு.
மாஸ்டர் மறந்துருப்பாருன்னு நினைக்கிறேண்ணா, நீங்க போய் எடுத்துருவாங்கண்ணா.
மறந்துருப்பாரு? அவன் சரக்கு போட்டால் தானே எல்லாத்தையும் மறப்பான். சரக்குலாம் போடலையே, எப்படி மறந்தான்? இருமா கேட்டு வரேன்.
கேட்டுட்டு நல்லா லெக் பீஸ் எடுத்துருவாங்கண்ணா. ரெண்டாவது லெக் பீஸை பையா ஒரு பானிபூரி பார்சல்.
ஒரு பானிபூரி பார்சலா? இந்த கட்டிடுறேம்மா.
அண்ணா நீங்க தமிழா?
ஆமாம்மா, பச்சை தமிழ.
ஆ, பானிபூரி கேன்சல். பையா அங்க கடை போட்டிருக்கான். பையா எனக்கு ஒரு பானிபூரி பார்சல்.
என்ன உள்ளூர்ல கடை போட்டிருக்க, நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட மாட்டாங்க. வெளியூர்ல இருந்து வண்டி எடுத்துட்டு வந்திருக்கான், அவன் கடையில போய் வாங்கி.
டிங்கினி இருக்கா?
நீ ரோஜா நான் முள்ளு.
நான் ரோஜா நீ முல்லா. அதான் உன்னை பாக்குற எல்லா வீடியோ என் ஹார்ட்ல குத்துதோ.
உன் கையில ஐபோன் செல்லு.
ஐபோனா? நோக்கியா செல்லு. இதுக்கு ரீசார்ஜ் பண்ணாம ஒரு மாசம் ஆச்சு.
உன்னை பார்த்தாலே கொஞ்சம் ஜில்லு.
என்னைய பார்த்தாலே ஜில்லா. அடிக்கிற வெயிலுக்கு இங்க வேர்த்து ஊத்துது.
என்னங்க பாப்பா ஸ்கூல் பேக் மறந்துட்டு போயிட்டா, கொஞ்சம் கொண்டு ஸ்கூல்ல குத்துட்டு வந்துருங்களா?
ஸ்கூல் பேக்கே மறந்துட்டு போயிட்டாளா? அப்ப லஞ்ச் பேக்கு?
லஞ்ச் பேக் எடுத்துட்டு போயிட்டா, ஸ்கூல் பேக் தான் மறந்துட்டு போயிட்டா. டக்குன்னு போய் கொடுத்துருவாங்க.
படிக்கிற புள்ளையா இருந்தா லஞ்ச் பேக்கை மறந்துட்டு ஸ்கூல் பேக்கை எடுத்துட்டு போவோம். இது ஸ்கூலுக்கு திங்கிறதுக்கு தானே போகுது. தீனி பண்டாரமா பெத்து வச்சுக்கிட்டு.
யார் யாரு?
என் ஃப்ரெண்டு மணி.
ஸ்பீக்கர்ல போட்டு பேசுங்க.
ஹலோ.
டேய் மச்சான், என்னடா பண்ற?
டேய் ஸ்பீக்கர்ல போட்டு ஃபோன் பேசிட்டு இருக்கேன்டா.
ஏ ஹோட்டல என்ன பிரியாணி கொடுத்துருக்க? தக்காளி சாதம் மாதிரி இருக்கு, மாத்தி பிரியாணி கொடு.
தக்காளி சாதம் மாதிரி இருக்கா? ஏன்டி நான் பிரியாணி எல்லாம் தின்னுட்டு அங்க தக்காளி சாதம் இருபது ரூபாய்க்கு வாங்கி கொட்டி எடுத்துட்டு வரியா? தோப்பார் வேற மாதிரி ஆயிடும், போயிடு.
கண்டுபிடிச்சிட்டியா?
அப்பா மார்க் ஷீட்ல கையெழுத்து போடணும்.
கொண்டா. இதுல எதுடா மார்க்கு?
இதான்.
நூத்தம்பத்தாறா?
ஆமாப்பா.
நூறு தானடா போடுவாங்க.
நல்லா படிச்சா நூறுப்பா, ரொம்ப நல்லா படிச்சா நூத்தி ஐம்பத்தாறு.
பாரு, நம்ம புள்ள நூத்தம்பத்தாறு எடுத்திருக்கா.
இப்ப தெரியுதாங்க நம்ம புள்ளைய பத்தி.
டேய்
ஏங்க கண்ணுலாம் செவந்து போயிருக்கு, மருந்து எடுத்துட்டு வந்து விட்டுமா?
வேணாம் புள்ள.
ஏன்?
கண்ணுக்குள்ள நீ இருக்க புள்ள.
ஏங்க காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாத இருக்கீங்க, சுட சுட இந்த பாலாவது குடிங்க.
வேணாம் புள்ள.
ஏன்?
நெஞ்சுக்குள்ள நீ இருக்க புள்ள, உனக்கு சுற்றும்.
எவ்வளோ காசு வேணும்?
இரநூறுவா.
ஏங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம் சொல்ல?
எங்க அப்பா ஒரு டூ வீலரை விக்கணும் விக்கணும்னு சொல்லிட்டே இருந்தாருல, ஒரு இளிச்ச வாயன் வந்தான், அவன்கிட்ட வித்துட்டாரு. ஒன்னத்துக்கும் உதவாத பொருளை அடுத்தவன் தலையில கட்டுறதுல எங்க அப்பா கில்லாடிங்க.
நான் இதை நம்ம கல்யாணத்துக்கு அடுத்த நாளே தெரிஞ்சுக்கிட்டேன்.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு ப்ரோ.
அதுவா, இன்ஸ்டால ஒரு வீடியோ ஐம்பது மில்லியன் போச்சு, அதுல பாத்திருப்பீங்க.
இல்லையே.
யூடியூப்ல ஒரு வீடியோ இருபது மில்லியன் போச்சுல்ல, அதுல பாத்திருப்பீங்க.
ஏய், நீங்க தானே அன்னைக்கு அன்னதானம் போடும்போது எல்லா தட்டையும் தட்டி விட்டு மொத ஆளா வாங்கிட்டு ஓடுனீங்க.
மச்சான் கண்டுபிடிச்சிட்டான், வா போலாம்.
ஏங்க, உங்களுக்கு ஒரு இடத்துல மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துக்கு நீங்க போகவே கூடாது.
அப்படி பார்த்தா நான் வீட்டுக்கே வரக்கூடாது, உன் கூட குடும்பமும் நடத்தக்கூடாது.
அண்ணா, ஒரு கிலோ கறி போடுங்க.
போடுறமா, எதுக்கு தலையில கூடையை கவுத்துட்டு வந்திருக்க?
அண்ணா, நான் கறி வாங்குறது யாரும் பார்க்க கூடாது, அதுக்குதான்.
ஏன் தெரிஞ்சா என்னப்ப?
யோ, நான் ஐரோட்டு பொண்ணியா? தேவையில்லாத கேள்விதான் கேட்காத, போட சொன்னா போடு.
சரி சரி, போடுறேன் போடுறேன். ஐயர் வீட்டு பொண்ணா இவ? எந்த ஐயர் இவளை பெத்தான்னு தெரியல.
ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சி இழுத்தியா?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியாப்பா?
என்ன கைய பிடிச்சி இழுத்தியாப்பா?
என் தம்பி, பக்கத்தூர் பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சி இழுத்தியா?
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா சண்டை இருக்கு.
என்ன வாக்கியா சண்டை இருக்கு?
ஏய்யா, நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு.
சரி சரி. இப்ப நீ கைய பிடிச்சி இழுத்ததுனால புதுசா தகராறு வரும்.
என்ன தகராறு வரும்?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
ரொம்ப கரெக்ட்.
கரெக்ட். ஊரை விட்டுரு.
என்ன ஊரை விட்டுரு?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சி இழுத்தியா?
நான் கேக்குறேன்.
ஏங்க, அவன் பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப் இல்லாம பேசுங்க.
என்ன கேப் இல்லாம பேசுங்க?
நான் பேசுறது உனக்கு புரியுதாயா?
ஏங்க ஏந்திரிங்க. யோ ஏந்திரியா.
என்னம்மா?
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா தூங்கிட்டே இருப்பியே, ஏதோ பொண்டாட்டி கூட மாட வேலை செஞ்சு கொடுப்போன்னு இருக்க மாட்டியே. இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கவே நீ நரகத்துக்கு தான் போவ.
ஏற்கனவே நரகத்துல தாம்மா நான் இருக்கேன்.
நான் தாஜ்மஹால் எங்கம்மா இருக்கு?
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எடுத்ததை எடுத்த இடத்துல வெயின்னு. நீ எங்கேயாவது கொண்டு போய் தாஜ்மஹால் வச்சிருவேன், நான் உனக்கு தேடி கொடுக்கணுமா?